விரட்டப்பட்ட ஷைத்தானின் பிடியை விட்டு அல்லாஹ்விடம் பாதுகாவல் தேடுகிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. என்னுடைய பெயர் உமர். நான் இஸ்லாத்துக்கு வர்றதுக்கு முன்னாடி என்னுடைய பெயர் சந்திரமௌலி. அல்ஹம்துலில்லாஹ், நான் இஸ்லாத்துக்கு வந்து நாலு வருஷம் ஆகுது. ஸோ இன்னைக்கு நான் என்ன தலைப்பில் பேச போறேன் அப்படின்னா, நம்மளுக்கு நம்ம அறியாமையே நம்மளுக்கு சுற்றி நிறைய விஷயம் இருக்கு. பட் ஆனால் நம்ம அதை கவனிக்க மாட்டோம். அது அதை பற்றி நம்ம சில விஷயத்த வச்சு நான் சொல்றேன் இன்னைக்கு. நான் முதல்ல நம்ம பார்க்க போற விஷயம் என்னன்னா, நம்ம ஹியூமன் பாடியிலேருந்து நான் ஆரம்பிக்கிறேன். உங்களுக்கு டிஎன்ஏனா என்னன்னு தெரிஞ்சிருக்கும், நீங்க மோஸ்ட்லி கேள்விப்பட்டிருப்பீங்க. நம்ம உடம்புல வந்து பல்லாயிரம் லட்ச கோடி கணக்குல வந்து செல்ஸ் இருக்கு. ஸோ எப்படின்னா ட்ரில்லியன் செல்ஸ்ன்னு சொல்லுவாங்க. ஒரு ட்ரில்லியன்னா ஒரு லட்ச கோடி. அவ பார்த்துக்கோங்க, நிறைய ட்ரில்லியன்ஸ் ஆஃப் செல்ஸ் வந்து நம்ம உடம்புல இருக்கு. அந்த ஒவ்வொரு செல்லுக்குள்ளேயும் டிஎன்ஏன்ற இது இருக்கும். ஸோ டிஎன்ஏ என்னன்னா சிம்பிளா நம்ம ஜீன்ல இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு ஒரு தந்தையோட தந்தைக்கும் மகனுக்கும் சிலது ஜீன்ஸ் வந்து ஒன்றா வரும். அதாவது அவங்களோட பழக்கத்தை வந்து இவங்க அவங்களோட மகனுக்கும் அதே பழக்கம் இருக்கும். ஸோ அதெல்லாம் எதனால அப்படின்னா அப்பா செய்யற மாதிரியே பையன் இருப்பாங்க. ஸோ அவங்களோட முகம், ஸோ இது எல்லாமே ஒரே மாதிரி இருக்கும். ஸோ இதெல்லாமே டிஎன்ஏ மூலமாக தான் இருக்கும். ஸோ வந்து இந்த டி இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் இந்த டிஎன்ஏ வச்சு தான் வந்து அவங்க வந்து அந்த அவங்களோட ரிலேஷன்லாம் டெஸ்ட் பண்ணுவாங்க. இப்போ இந்த மாதிரி பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ அந்த மாதிரி டிஎன்ஏல அவ்வளோ ஒரு நம்மளோட ஒரு ஹியூமன் பாடியோட குணம், அது குணாதிசயம் எல்லாமே அதுல இருக்கும். இதுல என்னன்னா இந்த ஒரு டிஎன்ஏவை நீங்க ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ நீங்க பாத்தீங்கன்னா ஒரு கயிறு மாதிரி இருக்கும் பாருங்களேன். கயிறு வந்து அப்படியே சுத்தி சுத்தி இருக்கிற மாதிரி இருக்கும். ஸோ இது இது வந்து ஒரு ஒரு செல்லுல இருக்கிற ஒரு டிஎன்ஏ எடுத்துக்கோங்களேன். இந்த மாதிரி நீங்க ஒரு செல்லுல இருக்கிற டிஎன்ஏ மட்டும் எடுத்து இப்படி நல்லா இப்படி நீட்டி பாத்தீங்கன்னாலே உங்களுக்கு எவ்வளவு நீளம் வரும்னா ஆஹ் ரெண்டு மீட்டர் வரும். ஒரு சின்ன செல்லுல இருக்கிற டிஎன்ஏவே நீங்க நல்லா இழுத்து பாத்தீங்கன்னா ரெண்டு மீட்டர் வரும். ஸோ ட்ரில்லியன் கணக்கான லட்ச கோடி கணக்கான செல்ஸ்ல இருக்கிற டிஎன்ஏ எல்லாத்தையும் நீங்க ஒண்ணு சேர்த்து, அது சயின்டிஸ்ட் எப்படி சொல்றாங்கன்னா, நீங்க அந்த ஒண்ணு சேர்த்து அது இழுத்தீங்கன்னா எவ்வளவு நீளம் வரும்னா, இங்க இருந்து சூரியனுக்கு போயிட்டு வர தூரத்தை நூறு நூறு மடங்கு நீங்க மல்டிப்ளை பண்ணுங்க. ஸோ அவ் இங்கேருந்து சூரியன் போறதுக்கு எவ்வளோ டிஸ்டன்ஸ் இருக்கும். அதாவது இப்போ இருக்கிற டெக்னாலஜி மனுஷங்களால சூரியன் கிட்ட போகவே முடியாது, அவ்வளோ வருஷம் ஆகும். ஸோ அந்த தூரத்தை ஒரு தடவை இல்லை ரெண்டு தடவை இல்லை நூறு தடவைக்கும் மேல நம்ம அந்த தூரத்தை மல்டிப்ளை பண்ணா எவ்வளோ தூரம் வருமோ, ஒரு மனித ஒரு ஹியூமன் பாடிக்குள்ள அவ்வளோ நீளத்துக்கு டிஎன்ஏ இருக்கு. ஸோ இது வந்து அவங்க சொல்லும் போதே எப்படி சொல்றாங்க, இப்படிதான் சொல்றாங்க, அந்த சன்னுக்கும் எர்த்துக்கும் இருக்கிற டிஸ்டன்ஸை விட பல ப பல நூறு மடங்கு டிஎன்ஏ வந்து நம்ம உடம்புக்குள்ள வந்து இருக்கு. ஸோ அப்போ பாருங்களேன், நம்மளே வந்து ஆக்சுவலி இந்த யூனிவர்ஸ் ஆக்சுவலி இந்த பில்டிங்கை கம்பேர் பண்ணும்போதே நம்ம இவ்வளோ சின்னதாக தான் இருக்கும். ஸோ நமக்குள்ளே இந்த அவ்வளோ தூரம் இருக்கிற ஒரு ஒரு பொருள் இருக்குன்னா அது யாரால உருவாக்கி உருவாக்கி இருக்க முடியும்? யோசிச்சு பாருங்க. ஒரு செல்லுக்குள்ள இவ்வளோ நுண் ஆஹ் நுட்பமா ரொம்ப மடிப்ப நம்ம ஒரு துணியை நம்ம ரொம்ப மடிச்சாலுமே, ஒரு மீட்டர் துணியை மடிச்சாலுமே இவ்வளோ, இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் இவ்வளோ பெருசு வருதுன்னு வச்சுக்கோங்க. நம்ம தூரம் அதிகமாக அதிகமாக அந்த ஷேப்பும் வந்து நீங்க எவ்வளவுதான் கம்பேர் பண்ணாலும் அந்த ஷேப்பும் அதிகமாகும். ஆனா நம்ம உடம்புக்குள்ள இவ்வளோ சின்னதா டிஎன்ஏ இருக்கு. ஸோ இது முதலாவது. இந்த பறவை பேர் வந்து பார் டெய்ல்டு காட்விட் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இதோட ஸ்பெஷல் இது எப்படின்னா, ஸோ நம்ம ஹியூமன்ஸ் வச்சு கம்பேர் பண்றேன். நம்ம ஒரு மனிதனால எவ்வளவு தூரம் நடக்க முடியும் தொடர்ந்து எங்கேயுமே நிற்காம, சாப்பிடாம, தண்ணி குடிக்காம, ரெஸ்டே இல்லாம, ஒரு சரி சிம்பிளா சொல்லுவோமே, ஒரு அஞ்சு கிலோமீட்டர் நடக்க முடியுமா? எதுவுமே இல்லை, ஆவரேஜ் நார்மலாகவே எடுத்துப்போம், மிஞ்சி போனால் ஒரு பத்து கிலோமீட்டர். ஆனா இந்த ஒரு பறவை ஓய்வெடுக்காம, தண்ணி, உணவு எதுவுமே எடுக்காம பதினோராயிரம் கிலோமீட்டர் அட்டை இப்போ இப்போ பறக்க ஆரம்பிச்சதுன்னா பதினோராயிரம் கிலோமீட்டர் பறந்துட்டு தான் அது நிற்கும், சாப்பிடும், உணவு எல்லாமே அப்படிதான். ஸோ பதினாறாயிரம் கிலோமீட்டர் எந்த ஒரு ஒரு ரெஃப்ரெஷ்மெண்ட், ஒரு ஓய்வுமே இல்லாம இது வந்து பறக்குது. எங்கன்னா அலஸ்கால இருந்து நியூசிலாந்து வரைக்கும் இது வந்து பறக்குது. நீங்க பாருங்களேன், இப்போ நம்ம அது அதுவும் இல்லாம அது சிறகை வந்து அது அடைச்சிக்கிட்டே இருந்தாதான் அதால பறக்க முடியும். அப்ப பதினோராயிரம் கிலோமீட்டர் பறக்கணும்னா அது எவ்வளவு தடவை அந்த சிறகு அடிக்கும், எவ்வளவு நேரம் ஆகும்? அது கிட்டத்தட்ட பாக்குறாங்கன்னா பத்து நாள் அதை பறக்குமா தொடர்ந்து. ஸோ அந்த பதினோராயிரம் கிலோமீட்டரை அது அது ஒரு ஸ்பீட்ல போகும். அந்த ஸ்பீட்ல கடக்கணும்னா பத்து நாள் அது விடாம பறந்து பறக்கணும். ஸோ அதுக்கு யார் வந்து அந்த ஆஹ் அதான் பசியை கண்ட்ரோல் பண்ற சக்தியை கொடுத்தது? யோ அது எவ் எவ்வளவு தூரம் அது பறக்குது, இதெல்லாம் யார் கொடுத்தது? இதெல்லாம் தானா உருவாகுதா? யோசிச்சு பாருங்க.
அடுத்து நம்ம பார்க்க போறது லீஃப் இன்செக்ட் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இதை நீங்க இந்த இன்செக்டை பார்த்துருப்பீங்க. ஸோ அது எப்படின்னா இலை மாதிரியே இருக்கும். ஆனா அது வந்து நீங்க கிட்ட பார்க்க இலை மாதிரி இருக்கும், நீங்க கிட்ட போய் தொட்டு பார்த்தா அது நகரும். பூச்சி பூச்சி அது, ஆனா இலை மாதிரியே இருக்கும். இது நீங்க நல்லா உத்து கவனிச்சீங்கன்னா அது உங்களுக்கு டிஃபரன்ஸே கண்டுபிடிக்க முடியாது. ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ நீங்க ஒரு இலை எடுத்துக்கிட்டீங்கன்னா இலையில சில இடத்துல வந்து ஏதாச்சும் ஒரு இன்செக்டோ பறவையோ க கடிச்சு சில இது கொஞ்சம் ஓட்டையா இருக்கும், நடு நடுவில் குட்டி குட்டி ஓட்டை இருக்கும். இல்லை கொஞ்சம் அது ப்ரௌன் ஆயிடுச்சுன்னா அந்த இடம் மட்டும் இந்த மாதிரி ப்ரௌனா இருக்கும். ஸோ இதெல்லாம் வந்து ஒரு நார்மலா ஒரு ஒரு இலையில இருக்கிறது. ஆனா அதே மாதிரி இந்த இன்செக்ட்டுக்கும் இந்த உடம்புல பாத்தீங்கன்னா சில இடத்துல வந்து ஈவனா இருக்காது. ஸோ இங்க எப்படி இலை வந்து ஈவனா இருக்காதோ அதே மாதிரி இங்க பாத்தீங்க ஈவனா இல்லை, அங்கங்க வந்து ஒரு ஓட்டை இருக்கு. ஸோ அவங்க நடுவுல அந்த இதெல்லாம் பாத்தீங்கன்னா உங்களுக்கு டக்குன்னு பார்க்க இலை முறை. இப்போ நான் ஆக்சுவலி நான் இன்செக்ட்னு சொல்லலைன்னா மேபி இது பார்த்தோன்னே இலை முறை தான் இருக்கும் அது. ஸோ இந்த அளவுக்கு ஒரு கிரியேச்சர் இருக்கு அப்படின்னு. அதுவும் இல்லை, இது எதுக்கு இதோட ஸ்பெஷல் எபிலிட்டிஸ் என்னன்னா மற்ற ப்ரெடக்ட் மற்ற ப்ரெடக்டர்ஸ் இதை இதை அட்டாக் பண்ண வரும்போது இது அப்படியே வந்து இலையோட இலையா அப்படியே இருக்குமா. அதனால சில இது கன்ஃபியூஸ் பண்ணும். இப்ப காத்தடிச்சுன்னா என்ன பண்ணும், இதுவும் இலை மாதிரியே அப்படியே பறக்குமா. ஸோ அந்த அளவுக்கு வந்து இதுக்கு ஒரு ஒரு டிஃபென்ஸ் மெக்கானிசம் அது இறைவன் வந்து இதுக்கு எப்படி கொடுத்துருக்காங்க, இதை இதை பாதுகாக்கிறதுக்காக இதுக்கு இதுக்கு ஏத்த மாதிரி ஒரு ஒரு பவரை கொடுத்துருக்காங்க இறைவன். பீட்டில் வண்டுல ஒரு டைப் ஆஃப் ஒரு இன்செக்ட், இது பாம்பார்டியர் அப்படின்னு சொல்லுவாங்க. இது என்ன பண்ணும்னா இதை தற்கா ரொம்ப சின்னதா இருக்கும், நம்ம விரலை விட ரொம்ப சின்னது. ஸோ நீங்க இந்த இந்த விரல்ல அது இருக்கும் வச்சுக்கலாம். இது என்ன பண்ணும்னா அதை தன்னைத்தானே பாதுகாக்கிறதுக்கு என்ன பண்ணும்னா ஒரு ஆஹ் கொதிக்கிற ஒரு லிக்விட மாதிரி அது வந்து வெளியே ஸ்ப்ரே பண்ணும். அது என்ன ஆகும்னா நம்ம கையில பட்ட உடனே ரொம்ப எரியிற சென்சேஷன் வந்துட்டு அந்த ஸ்கின்னை ஃபுல்லா அப்படியே இரிட்டேட் ஆக ஆரம்பிச்சிடும். ஸோ நம்மள நம்ம நம்மளால தாங்கிட முடியும். ஆனா இதுவே அதை அட்டாக் பண்ற வர சின்ன சின்ன உயிரினங்கள்லாம் இந்த பீட்டில் பட்டு அது மரணம் வரைக்கும் போற அளவுக்கு இந்த ஒரு லிக்விட்ல அவ்வளவு சக்தி இருக்கு. ஸோ இறைவன் வந்து ஒரு உயிரினத்தை படைக்கிறாங்கன்னா எவ்வளவு யோசிச்சிருக்காங்க பாருங்க. இப்போ இப்ப நான் இதுவரையும் நம்ம ரெண்டு லிவிங் திங்ஸ் பார்த்தோம், ஒரு பறவை பார்த்தோம், ஒரு இன்செக்ட் பார்த்தோம். ஆனா ஒவ்வொரு இதுக்கும் ஒவ்வொரு தனி டேலண்ட் ஒரு எபிலிட்டிஸ் இருக்கும். ஸோ அதோட வாழ்க்கைக்கு ஏற்ற மாதிரி அது வந்து அல்ல இறைவன் படைச்சிருப்பான். ஓகேங்களா? அடுத்து நம்ம பார்க்க போற ஆஹ் ஒரு விலங்கினம் வந்து ஒரு பறவை. இதுவும் வந்து என்ன பண்ணும்னா ஆக்சுவலி பறவைனாலே என்ன பண்ணும்னா மோஸ்ட்லி இப்ப நம்ம இருக்கிற லோக்கல் அதெல்லாம் விட்டுருங்க, இந்த காகம் புறா அதெல்லாம் விட்டுருங்க. ஆனா உலகத்துல மற்ற பறவைகள் என்னன்னா ஒரு நாடை விட்டு இன்னொரு நாடுக்கு மைக்ரேட் பண்ணும். ஸோ வருஷம் வருஷம் ஒரு குறிப்பிட்ட டைம்ல வந்து அது ஒரு மொத்தமா ஒரு அவங்க ஃபேமிலின்னு வச்சுக்கோங்களேன். ஸோ அது மொத்தமா ஒரு பத்து முப்பது பறவை வந்து என்ன பண்ணும்னா ஒரு நாடை விட்டு இன்னொரு நாட்டுக்கு போகும். ஸோ அது மைக்ரேஷன் சொல்லுவாங்க. அந்த மாதிரி உலகத்திலேயே இந்த பற இந்த பறவை பேரு ஆர்டிக் டெர்ன், ஓகேங்களா? ஆஹ் உலகத்திலே இதுதான் வந்து மைக்ரேஷன்லயே ரொம்ப அதிகமா டிஸ்டன்ஸ் கவர் பண்றது. ஃபார் எக்ஸாம்பிள் எழுபதாயிரம் கிலோமீட்டர் வந்து இது வருஷத்துக்கு கடக்குமா. அதுவும் இல்லை, இதுல இன்ட்ரெஸ்டிங்கான என்னன்னா, இங்க இருந்து இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு நாடு இங்க இருக்கு, இன்னொரு நாடு இங்க இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். இங்க இருந்து கிளம்பும் போது ஒரு ஒரு பறவை போகும். ஆனா இங்க ரீச் ஆகுறது இந்த பறவை கிடையாது. இந்த பறவையோட கிராண்ட் சன், அதாவது இந்த பறவைக்கு ஒரு குழந்தை பிறந்தா அந்த குழந்தை அந்த அந்த குழந்தைக்கு இன்னொரு குழந்தை பிறந்தா நம்ம பேரன் பேத்தின்னு சொல்லுவாங்க. அந்த அந்த ஜெனரேஷன் தேர்ட் ஜெனரேஷன் தான் வந்து இந்த நாட்டுக்கு ரீச் ஆகும் அப்படின்னு சொல்றாங்க. இப்ப நீங்க நினைச்சு பாருங்களேன், இப்ப நம்மளுக்கே வந்து வழி தெரியாது. இப்ப நம்ம ஒரு போகணும்னாலே இப்ப நம்ம என்ன பண்ணுவோம், கூகுள் மேப்ஸ் யூஸ் பண்றோம். இல்லைன்னா மத்தவங்கள்ட்ட வழி கேட்டு கேட்டு போறோம். யாருமே இல்லைன்னா நம்மளுக்கு என்ன பண்றதுனே தெரியாது. சூரியனை பார்ப்போம், அதாவது சூரியனை பார்த்து இப்படி போலான்னு சொல்லணுமே தவிர மற்றபடி எந்த இடம் எதுவுமே தெரியாது. எழுபதாயிரம் கிலோமீட்டருக்கு நடுவுல கடல் இருக்கு. ஒரு பறவை எப்படி இங்க ஆரம்பிச்சுன்னா கரெக்டா இந்த இடத்துக்கு தான் போகுதுன்னு யாரு அது சொல்றது? ஸோ அதுக்கு தெரியாது ஆக்சுவலி. ஆனா அது பாத்தீங்கன்னா அதோட பேரன் பேத்தி அந்த பறவைக்குமே அது கரெக்டா போகும். ஸோ அவ்வளோ இப்ப பிறந்த குழந்தைக்கு எப்படி ரூட் தெரியும்? இந்த உலகத்தோட மேப் வந்து எப்படி தெரியும் நினைச்சு பாருங்க. இல்ல அதோட அப்பா அம்மாவே சொன்னா கூட இவ்வளோ இவ்வளோ அக்யூரேட்டா அந்த வழியை சொல்ல முடியுமா? ஸோ இந்த மாதிரி இறைவனோட படைப்பு வந்து ஏராளமானது இருக்கு. ஒரு பறவையால இவ்வளவு ஞாபக சக்தி வச்சுக்கிட்டு கரெக்டா ஆரம்பிச்ச இடத்துல இருந்து அது எங்க போகணுமோ எங்கேயுமே வழி ஆஹ் மாறாம, புயல் அடிச்சாலும் அவ்வளவு வெயில் இருந்தாலும், இப்ப புயல்லாம் வந்துச்சுன்னா வந்து நம்மளுக்கு தெரியாது, பறக்கவே முடியாது அதால. இப்ப நடுக்கடலுக்கு ஒரு புயல் வருது, அதால என்ன பண்ண முடியும்? ஆனா அந்த புயல்லையும் சர்வே பண்ற மாதிரி இறைவன் அதோட அதுக்கு படைச்சிருக்கான். ஒரு வ- வவ்வால் பத்தி பார்ப்போம். இது வந்து வவ்வால் உங்களுக்கு தெரியும், வந்து நம்ம காலையில அதனால நம்மளால அதை மோஸ்ட்லி வெளியவே வராது அது. ஏன்னா அது இருட்டுல மட்டும்தான் அதால பார்க்கும். அது ஆக்சுவலி பார்க்க கூட முடியாது அதால. பட் பார்க்கவே முடியாத ஒரு பறவை எப்படி பறக்குது அப்படின்னா, மற்ற பறவைகள் மாதிரி இது இல்லை. இது வந்து அதோட பார்வையை விட பார்வையை யூஸ் பண்ணாம அதோட உணர்வை யூஸ் பண்ணும். ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ எப்படி யூஸ் பண்ணணும், பேட்லாம் எப்படி பறக்குதுன்னா, இப்போ நம்ம முன்னாடி ஒரு ஒரு பாலை தூக்கி போடுறோம். அந்த பால் என்ன, அந்த பால் வந்து பட்டு திருப்பி வந்துச்சுன்னா நம்மள என்ன புரிஞ்சுக்கலாம், முன்னாடி வந்து ஏதாச்சும் ஒரு பொருள் இருக்கு, ஒரு அப்டக்கல் இருக்கு அப்படின்னு புரிஞ்சுக்கலாம். நம்ம போட்ட பால் திரும்பியே வரல நம்ம கிட்ட அப்படின்னா அங்க முன்னாடி எதுவுமே இல்லைன்னு அர்த்தம். ஸோ இதுதான் வவாலோட ஒரு மெயின் டெக்னிக். அது என்ன பண்ணும்னா ஒரு ஒரு விதமான ஒரு வேவ்ஸை, ஒரு அலையை வந்து அதை சென்ட் பண்ணிக்கிட்டே இருக்கும். அது என்ன பண்ணும்னா அந்த அலை வந்து திருப்பி சென்ட் ஆயிட்டு வந்துருச்சுன்னா முன்னாடி ஏதோ அப்டக்கல் இருக்குன்னு நவுந்துரும்.
ஸோ அது கண்ணு தெரியாது ஆக்சுவலி. இந்த வேவ்ஸை அது என்ன அல்ட்ராசானிக் வேவ்ஸ் தெரியல. ஸோ அந்த சவுண்ட் வேவ்ஸை வச்சு தான் இதை ஃபுல்லாக ஆப்ரேட் பண்ணும். ஸோ அந்த அளவுக்கு இதோட இதோட எபிலிட்டிஸ் இருக்கு. ஸோ அது இந்த இந்த பேட் வந்து பேர் என்ன சொல்லுவாங்கன்னா மெக்சிகன் ஃப்ரீ டெய்லு பேட். இருக்கிறதுல இப்போ நம்ம ஃபாஸ்டஸ்ட் அனிமல் அப்படின்னா என்ன சொல்லுவோம்? சீட்டா சொல்லுவோம். ஸோ மேமல்ல இருக்கிறதுல வேகமாக ஓடக்கூடியதுன்னா சீட்டா. ஆனா சீட்டாவை விட இந்த ஒரு பேட் வந்து இந்த உலகத்திலேயே ஒரு லிவிங் திங்ஸ்ல பறக்கக்கூடிய ஒரு லிவிங் திங்ஸ்ல எது ஃபாஸ்டஸ்ட் அப்படின்னா இந்த ஃப்ரீ டைல் பேட்லாம் இருக்கிறதுலே வேர்ல்டுல ஃபாஸ்டஸ்ட். பட் இது ஏன் நம்மளுக்கு வெளியே தெரிய வரலன்னா, இது வந்து எல்லா இதுலயும் எல்லா நாட்டிலையும் தென் பண்றது இல்லை. மெக்சிகன்ல இது ஒரு ஸ்பெசிஃபிக்கா ஒரு செட் ஆஃப் ஃபாரஸ்ட்ல ஒரு செட் ஆஃப் இடத்துல மட்டும் தான் இந்த பேட் தெரியுது. பட் நம்மளுக்கு எல்லாம் தெரிஞ்சது வந்து சீட்டா எல்லா இடத்துலயும் இருக்கும். ஸோ அதனால சில இது வந்து ரொம்ப நம்மளுக்கு தெரியாம நிறைய விஷயங்கள் பெட்டராகவே இருக்கு. இந்த நான் எதுக்காக இதெல்லாம் சொன்னேன்னா, நம்ம ஒரு ஹியூமன் பாடியில பார்த்தோம் எவ்வளோ ஒரு சின்ன ஒரு செல்ல இவ்வளோ பெரிய பிரம்மாண்டமான ஒரு ஸ்ட்ரக்சர் இருக்கு. பறவை, ஒரு சின்ன இலை மாதிரி இருக்கிற ஒரு பூச்சி. பட் ஆனா அல்லா இறைவன் அதுக்கு எப்படி அதோட அது உயிர் வாழ்றதுக்கான எப்படி பார்த்து அதுக்கு ஒரு எபிலிட்டிஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ எதனால சொல்ல வரேன்னா, நீங்க யோசிச்சு பாருங்க, இது எல்லாத்தையும் தானா உருவாக்கிட முடியுமா? சரி, தானா உருவாகிடுச்சுனாலுமே எப்படி ஒவ்வொருத்துக்கும் ஒவ்வொரு யூனிக் ஷேப் இருக்கு, ஸ்ட்ரக்சர், அதோட உயிர், அது வாழ்றது, அது சர்வை பண்றது, அது உணவு எல்லாமே டிஃப்ரெண்டா இருக்கு பாருங்க. அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான், நான் எதையும் வீணுக்காக படைக்கவில்லை அப்படின்னு சொல்றான். ஒவ்வொருத்துக்கும் ஒவ்வொரு நோக்கம் இருக்கு. நீங்க யோசிச்சு பாருங்க. அப்போ ஒவ்வொருத்துக்கும் ஒவ்வொரு நோக்கம்னா நம்மளுக்கா நமக்கு என்ன நோக்கம்? நம்ம இந்த உலகத்து மனுஷங்க வந்து இந்த உலகத்துக்கு வராங்க, அதுவும் இவ்வளோ அந்த மனித உடல்ல இவ்வளோ ஒரு அற்புதமான ப ஒரு ஆர்கன்ஸ் இருக்கு, ஃபங்க்ஷனாலிட்டிஸ் இருக்கு. ஸோ எதுக்காக நம்ம இங்க வந்திருக்கோம்? ஸோ நீங்க யோசிச்சு பாருங்க. இந்த குரான்ல நீங்க படிச்சு பாருங்க, உங்களுக்கு இந்த மாதிரி பல உங்களுக்கு வாழ்வியலுக்கானதும் இருக்கும், இந்த மாதிரி சயின்டிஃபிக்கான நிறைய இது இருக்கும். உங்களுக்கு கொஷின்ஸ் வந்துச்சுன்னா இதை நீங்க படிச்சு பாருங்க. முஸ்லீம் அல்லாதவர்களுக்கு ஆஹ் குரான் அன்பளிப்பாக வழங்கப்படும். இங்க கீழே நம்பர் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துருப்பாங்க, நீங்க தொடர்பு கொள்ளுங்க. வாய்ப்படுத்த இறைவனுக்கு நன்றி. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.